குறள் 221. வறியார் கொன்று ஈவதே ஈகைமற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரத் துடைத்து. குறள் விளக்கம். இல்லாதவர்க்கு வழங்குவதே ஈகை பண்பாகும். மற்றவர்களுக்கு வழங்குவது என்பது ஏதோ ஓர் ஆதாயத்தை எதிர்பார்த்து வழங்கப்படுவதாகும். குறள் 222. நல்லாறு எனினும் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. குறள் விளக்கம். பிறரிடமிருந்து நல்வழியில் பொருளை பெற்றாலும் அது பெருமையல்ல, சிறுமையே ஆகும். கொடை வழங்குவதால் மேலுலகம் என்று சொல்லப்படுவது கிட்டிவிடப் போவதில்லை. எனினும் பிறர்க்கு கொடுத்து வாழ்வதே சிறந்த வாழ்க்கையாகும். குறள் 223. இலனென்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணேயுள. குறள் விளக்கம். தமக்குள்ள வறுமை துன்பத்தை காட்டிக்கொள்ளாமல் பிறருக்கு ஈவது உயர்ந்த குடிப்பிறந்தவரின் பண்பாகும். குறள் 224. இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகங் காணும் அளவு. குறள் விளக்கம். தல் பண்புடையவர்க்கு தம்மை நாடி வரும் இரவலரின் புன்னகை பூத்த முகத்தைக் கண்டு இன்புறும் வரையில் அவருக்காக இரக்கப்படுவதும் ஒரு துன்பமாகவே தோன்றும். குறள் 225. ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். குறள் விளக்கம். பசியை பொறுத்து கொள்ளும் நோன்பை கடைப்பிடிப்பதை விட பசித்திருக்கும் ஒருவருக்கு உணவு அளிப்பதே சிறந்ததாகும். குறள் 226. அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வை புழி. குறள் விளக்கம். பட்டினி எனச் சொல்லி வந்தவரின் பசியை தீர்ப்பது வீண் போகாது. அதுவே தான் தேடிய பொருளை பிற்காலத்தில் உதவுவதற்கு ஏற்ப சேமித்து வைக்கக்கூடிய கருவூலமாகும். குறள் 227. பாத்தூன் மரீஇ எவனை பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. குறள் விளக்கம். பகிர்ந்து உண்ணும் பழக்கம் உடையவர்களை பசி என்னும் கொடிய நோய் அணுகுவதில்லை.
குறள் 228. ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திழக்கும் வன்க நவர். குறள் விளக்கம். ஏழை எளியோர்க்கு எதுவும் அளித்திடாமல் ஈட்டிய பொருள் அனைத்தையும் இழந்திடும் இரக்கமற்றோர் பிறர்க்கு வழங்கி மகிழ்வதில் ஏற்படும் இன்பத்தை அறியமாட்டாரோ? குறள் 229. இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல். குறள் விளக்கம். பிறர்க்கு வதால் குறையக்கூடுமென்று குவித்து வைத்துள்ளதை தாமே உண்ணுவது என்பது கையேந்தி இறந்து நிற்பதை காட்டிலும் கொடுமையானது. குறள் 230. சாதலின் இன்னாத தில்லை இனிததூவும் ஈதல் ஏயா கடை. குறள் விளக்கம். சாவு எனும் துன்பத்தை விட வறியவர்க்கு எதுவும் வழங்க இயலாத மனத்துன்பம் பெரியது.